Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருகுவாய். ஆமீன். ஆண்டவர் சொல்கிறாரு, என் மகனே, என் மகளே, நீ பெருகுவாய். உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில், உங்களுடைய சமுதாய வாழ்க்கையில், உங்களுடைய வேலையில், பிஸ்னஸில் நீங்கள் நிச்சயமாக பெருகுவீங்க. ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்குறார். உங்களை பார்த்து தான் சொல்கிறாரு, நீ வலது பக்கமும் இடது பக்கமும் இடம் கொண்டு பெருகுவாய். நீங்கள் பெருகுவீங்க. வாக்கு கொடுத்தவர் யாரு? அவர் உண்மையுள்ளவர், வாக்கு மாறாதவர், சொன்னதை செய்ய வல்லமை உள்ள தேவன். உங்கள் பிஸ்னஸில் நீங்கள் பெருகுவீங்க, உங்கள் வேலையில் நீங்கள் பெருகுவீங்க, உங்களுடைய ஞானத்தில் பெருகுவீங்க. எந்த காரியம் உங்களுக்கு இன்னைக்கு ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரே நீர் வாக்கு கொடுத்தபடி நீர் என்னை பெருக பண்ணுவீங்கப்பான்னு சொல்லுங்களேன். நிச்சயமாக ஆசீர்வாதத்தை காண்பீங்க. எங்கள் நல்ல தகப்பனே அப்பா, இன்றைய நாளிலும் இந்த வார்த்தையை விசுவாசத்தோடு அறிக்கையிட்டு ஜெபம் செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா நீங்க வாக்கு கொடுத்தபடி வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருகும்படி ஆசீர்வதிங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.